என் நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். கயிறு அறுந்தபோதுதான் பட்டத்துக்கு தெரிந்தது உயரம் தனதல்ல என்று. தலைக்கணம் தவிர். கோவில் குளத்தில் விழும் மழை தீர்த்தமாகிறது. சாலையில் விழும் மழை அசுத்தமாகிறது. அதுபோலத்தான் நாம் சேருமிடம் பொறுத்தே நமது தரமும் உள்ளது. வாழ்க்கையில் சாதனை படைத்தேன் என்பதை விட யாரையும் வேதனைப்படுத்தவில்லை என்பதே சிறந்தது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. பணம் இருந்தால் நீங்களா என ஆச்சரியமாக கேட்பதும், அதுவே பணம் இல்லாமல் இருந்தால் ஓ நீயா என்று கேவலமாக பார்ப்பதும் தான் உலகம். ஏழைகள் வங்கிக் கடனை திருப்பி செலுத்தாவிட்டால் அவர்களின் வீடுகள் விற்கப்படுகின்றன. பணக்காரர்கள் வங்கிக் கடனை திருப்பி செலுத்தாவிட்டால் வங்கிகள் விற்கப்படுகின்றன. கசப்பாக இருந்தாலும் இதுதான் இன்றைய உண்மை. ஒருவன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம். ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசிடாதே. மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசிடாதே. எப்படி முடிப்பது என்று யோசிப்பதற்கு முன் ஏன் முடியவில்லை என்று யோசி. வெற்றி உனக்கே. வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில். தற்காலிக சுகத்திற்காக எதிர்காலத்தின் படிகளை எரித்து விடாதீர்கள். செருப்பு தேயும் போது கால் ஜாக்கிரதையாகிவிட வேண்டும். வயது வளரும்போது பண சேமிப்பு பத்திரமாக இருக்க வேண்டும். எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். மற்றவர் உன்னை பற்றி குறை சொன்னால் ஆத்திரப்படாதே. அது சரியெனில் திருத்திவிடு, தவறெனில் சிரித்துவிடு. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. கோபத்தை அடக்கி பொறுமையாக இருப்போம் என பலமுறை எண்ணினாலும் தோல்விதான். முடிவில் கோபம்தான் ஜெயிக்கிறது. வாழ்விலும் தோல்விதான். சிந்தித்துப்பார். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும்.
அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண்தான். சிந்திக்கும்போது நிதானமாக சிந்தியுங்கள். செயல்படும்போது உறுதியோடு செயல்படுங்கள். விட்டு கொடுக்கும்போது மனநிறைவோடு விட்டு கொடுங்கள். புரிதல் இல்லா மனிதரிடத்தில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. எப்பவுமே உங்கள் கூட இருக்கிறாங்களா அவங்கள கொஞ்சம் நம்பலாம். தூரமாக இருந்தாலும் உங்கள் மீது அக்கறையாக இருக்கிறாங்களா அவங்கள கூட நம்பலாம். ஆனால் திடீர்னு வந்து திடீர்னு காணாமல் போகிறாங்களா அவங்கள மட்டும் நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட ஏதோ தேவைன்னு தான் அர்த்தம், நீங்கள் தேவைன்னு அர்த்தம் இல்லை. எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது, எதையும் ரசிப்பவர்களுக்கு குறைகளே தெரியாது. தீயவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள், நல்லவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் என்பதை எல்லோரின் மனநிலை. நிஜம் அப்படியல்ல. கெட்டவர்களால் நல்லவர்களாக வாழ முடியாது, நல்லவர்களால் கெட்டவர்களாக வாழ முடியாது. தேவைக்கு தகுந்த வருமானம் இல்லாத போதுதான் ஒரு ஆண் தன்னை பலவீனமாக உணர்கின்றான். யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். பிரிவிற்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். புன்னகை சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். வேண்டாம் என்றபின் விலகி இருக்க கற்றுக்கொள். முதியோர் சொல்லும் வார்த்தையும் முதிர்ந்த நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். சரியோ தவறோ எதையும் தைரியமாக வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். சில உண்மைகள் மறைந்திருக்கும் வரைதான் சில உறவுகள் நீடிக்கும். சோறு பொங்கும்போது தீயை குறையுங்கள், மனசு பொங்கும்போது வாயை குறையுங்கள். இரண்டும் நமக்கு நல்லது. வறுமையில் கிடைக்கும் அனுபவம் வசதியில் கிடைக்காது. கெட்டுப்போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா, அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மா உண்டு. உங்களது சில முடிவுகளில் பிடிவாதமாயிருங்கள். சில மனிதர்களை இழக்க நேரிடலாம், ஆனால் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். வாழ்க்கை கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் கடினமானது என்பது சாத்தியமற்றது என்று அர்த்தமல்ல. ஊரை நம்பாதே, உறவை நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு, உன் வாழ்க்கை உயரும். நாம் எப்படி வாழணும்னு மற்றவங்க முடிவு பண்ணக்கூடாது, நாம தான் முடிவு செய்யணும். கோபம் வந்தபோது வாயை மூடிக்கொள், குழப்பம் வந்தபோது கண்களை மூடிக்கொள், தோல்வி வந்தபோது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வந்தபோது மனதை மூடிக்கொள். தொல்லையின்றி அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்தாலே போதும், அதுவே ஆகச்சிறந்த சுதந்திரமே. தோல்வி என்பது கடினமானது, ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பது தோல்வியை விட மோசமானது. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே, இருக்கும் வாழ்க்கையை குறையில்லாம வாழ கற்றுக்கொள்.
யாரிடம் எப்படி பழக வேண்டும் என தெரிந்து பழகினால் ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம். நல்லவர்கள் என்று யாரையும் நினைத்து விடாதே. எல்லா மனிதர்களுக்கும் இருமுகம் உண்டு. அந்த முகம் அவ்வளவு எளிதில் பிறருக்கு பிரதிபலிக்காது. எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். தவறான செய்கைகள் சரியான நடத்தையை காவு வாங்கிவிடும். எதிர்பார்த்து ஏமாறுவதை விட யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்வது எவ்வளவோ மேல். வழிகள் இல்லாத வாழ்க்கைக்கு அதுவே வழி. தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். எவ்வளவுதான் பழகி இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அவரவர் புத்தியை காண்பித்து விடுவர். கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. வேண்டும் என்பதை விட வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். உள்ளமானது மீண்டும் மீண்டும் உடையாமல் இருக்க. பாதிக்கப்பட்டவனும் நீதி கேட்கிறான், குற்றம் செய்தவனும் நீதி கேட்கிறான். யாருக்கு நீதி என்பதை பணம்தான் முடிவு செய்கின்றது. கொடுத்தாலும் வாங்கினாலும் பிரச்சனைதான். கொடுத்தால் உறவு தேயும், வாங்கினால் மரியாதை தேயும். கடன். ஏண்டா இவனை பெத்தோம் என்று அம்மா அப்பா நினைக்காமல், இவனை கட்டிக்கிட்டோம் என்று மனைவி நினைக்காமல், இவனுக்கு பிள்ளையா பிறந்தோம் என்று பிள்ளைகள் நினைக்காமல், இவனை நண்பனா சேர்ந்தோம் என்று நண்பர்கள் நினைக்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை.